வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்தி. இன்று பதினெட்டாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தனது தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு காவல்துறை மா அதிபரிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த ஒரு மாத காலமாகவும் குறிப்பாக கடந்த வாரத்திலும் காவல்துறை என தம்மை அடையாளப்படுத்தி கொண்ட இனம் தெரியாத நபர்கள் தனது இல்லத்திற்கும் தனது உறவினர்களின் வீடுகளுக்கும் வருகை தந்துள்ளதாகவும் இது குறித்து முறையான விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அவர் கோரியுள்ளார். அரசாங்கத்தின் குறைபாடுகளை கடுமையாக விமர்சித்து வரும் தனக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டுள்ள நிலையில் தன்னை அச்சுறுத்த அல்லது மௌனிக்க வைக்க அரசாங்கத்துடன் தொடர்புடைய குழுவினர் இத்தகைய நபர்களை அனுப்பலாம் என அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். தனது வீட்டிற்கு வந்தவர்கள் குறித்து சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் எவருக்கும் தெரியவில்லை என சுட்டிக்காட்டிய அவர், மிரிகான மற்றும் நுகியகொடை காவல்துறை பிரிவுகளை சேர்ந்தவர்கள் என கூறிக்கொண்டு இருவர் தனது வீட்டிற்கு வந்து தனிப்பட்ட தகவல்களை கேட்டதாக தெரிவித்தார். இது குறித்து தான் மிரிகான உதவி காவல்துறை அத்தியட்சரிடம் வினாவிய போது தமக்கு இது பற்றி எதுவும் தெரியாது என அவர் பதிலளித்ததாகவும் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த வாரம் பொருளையில் உள்ள தனது மனைவியின் இல்லத்திற்கும் கடந்த வெள்ளிக்கிழமை கல்கிசையில் உள்ள தனது சகோதரியின் இல்லத்திற்கும் இனம் தெரியாத நபர்கள் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். குறிப்பாக கல்கிசையில் உள்ள தனது சகோதரியின் வீட்டிற்கு சென்றவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்தவர்கள் என்றும் காணாமல் போன சிம் அட்டை தொடர்பான விசாரணைக்காக வந்ததாகவும் கூறியுள்ளனர். இதுகுறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சாணி அபேசகவிடம் தாம் கேட்டபோது அவரும் அத்தகைய விசாரணை நடவடிக்கை பற்றி தமக்கு தெரியாது என குறிப்பிட்டதாகவும் தெரிவித்தார். இவ்வாறான மர்ம நபர்களின் வருகை தனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதனால் காவல்துறை அதிபர் இதில் உடனடியாக தலையிட வேண்டும் என தாம் வலியுறுத்துவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் அனர்த்தகால உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் மற்றும் அரச அறிக்கைகள் சிங்கள மொழியில் மாத்திரமே வெளியிடப்படுவது பாரிய பிரச்சனை என சுட்டிக்காட்டி சம உரிமை இயக்கம் ஜனாதிபதி செயலகத்தில் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் கடிதத்தை கையளித்த பின்னர் ஊடகவியலாளருக்கு கருத்து வெளியிட்ட அந்த இயக்கத்தின் தலைவர் தென்னே ஞானாந்த தேரர், கடந்த அனர்த்த காலத்தின் போது அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து ஏற்பட்ட பாரிய குறைபாட்டை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததாகவும் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், அனர்த்தங்கள் குறித்த வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கைகள், அபாய வலயங்களிலிருந்து வெளியேறுமாறு விடுக்கப்படும் எச்சரிக்கைகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் அனைத்தும் சிங்களம் மற்றும் ஆங்கில மொழிகளில் மாத்திரமே வெளியிடப்பட்டன. தமிழ் மொழியில் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை என குற்றம் சாட்டினார். நாட்டின் மொத்த சனத்தொகையில் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதமானோர் தமிழ் மொழி பேசுபவர்கள் என்பதை சுட்டிக்காட்டிய தேரர், அவர்கள் தங்களது மொழியின் காரணமாக மீண்டும் ஒரு அனர்த்தத்திற்கு உள்ளாக்கப்படுவதாக தெரிவித்தார். அண்மையில் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை கூட தமிழ் மொழிபெயர்ப்பு இன்றி வெளியிடப்பட்டிருந்தமை ஒரு பாரிய தவறு என்றும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் காலங்களில் யாழ்ப்பாணத்திற்கு சென்று சம உரிமை பற்றி பேசிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இப்போது பழைய பாதையிலேயே பயணிக்கிறதா என அவர் கேள்வி எழுப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் சிங்களம் மட்டுமே என்ற மொழிக் கொள்கையினால் நாடு மூன்று தசாப்த கால யுத்தத்தை எதிர்கொண்டதை நினைவூட்டிய அவர், அந்த அழிவு பாதையில் மீண்டும் செல்ல வேண்டாம் என அரசாங்கத்தை எச்சரித்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். எனவே அந்த மக்களை புறக்கணித்து அரசாங்கம் செயல்பட முடியாது. இதுவரை இழைக்கப்பட்ட தவறுகளை ஏற்றுக்கொண்டு அரச கருமங்கள் மற்றும் அவசர அறிவிப்புகளை தமிழ் மொழியிலும் வெளியிடுவதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் சம உரிமை இயக்கம் கோரிக்கை விடுப்பதாக தென்னே ஞானானந்த தேரர் தெரிவித்துள்ளார். தேயிலை ஏற்றுமதியாளர்களின் களஞ்சிய சாலைகள் பல வெள்ளத்தில் மூழ்கியதால் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. எனவே ஏற்றுமதியாளர்கள் இதிலிருந்து முன்னோக்கி செல்வதற்கு அரசாங்கத்திடமுள்ள வேலை திட்டம் என்ன? இந்த பிரச்சனையை முறையாக நிர்வகிக்காவிட்டால் தேயிலை ஏற்றுமதி துறை பாதிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கசடி சில்வா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச கர்ம மொழிபெயர்ப்பாளர் சேவையின் உத்தியோகத்தர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அரச கர்ம மொழிபெயர்ப்பாளர் சேவை சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. மொழிபெயர்ப்பாளர் சேவையில் நிலவும் சம்பள பிரச்சினை, தரங்களுக்கு இடையிலான சம்பள முரண்பாடுகள் மற்றும் வெற்றிடங்கள் குறித்து இதன்போது விரிவாக கவனம் செலுத்தப்பட்டது. கடந்த கால அரசாங்கங்கள் அரச சேவையின் சம்பள உயர்வுகளை முறையான அல்லது தர்க்க ரீதியான வழிமுறைகளின்றி மேற்கொண்டதன் காரணமாகவே இவ்வாறான பல பிரச்சனைகள் உருவாகி உள்ளன என்றும் சம்பள முரண்பாடுகள் குறித்து தற்பொழுது ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் இதன்போது பிரதமர் தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஆண்டில் இதற்கான சாதகமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, அரச கர்ம மொழிபெயர்ப்பாளர் சேவை சங்கத்தின் தலைவர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். கிளிநொச்சி பச்சிலப்பள்ளி ஆதாகா பாடசாலை அதிபர் த ஜெயதாஸ் அவர்கள் பாடசாலையில் செய்து வருகின்ற ஊழலுக்கு எதிராக பாடசாலை சமூகத்தால் நேற்றைய தினம் காலை ஏழு முப்பது மணியளவில் அமைதி வழியில் ஓர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பாடசாலை அதிபரின் முறையற்ற செயல்பாடுகள் மற்றும் பாடசாலை சமூகத்தினரை புறக்கணித்து தன்னிச்சையாக முடிவெடுத்தல் மற்றும் பாடசாலை கணக்கறிக்கைகளில் முறைகேடு, பாடசாலைக்கு மக்கள் செய்யும் நன்கொடைகளில் ஊழல் மற்றும் சொந்த பகைகளை பயன்படுத்தி பாடசாலை மாணவர்களை புறக்கணித்தல் போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டி குறித்த அமைதி வழி ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பாடசாலை சமூகம் அதிபருக்கு எதிரான பதாகைகளை ஏந்தி மிகவும் அமைதி வழியாக ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதோடு இன்னமும் ஒரு மாத காலத்துக்குள் இதற்கான முடிவு கிடைக்கவில்லை என்றால் பாடசாலையினை முடக்கி ஆர்ப்பாட்டத்தை செய்வோம் என பாடசாலை சமூகத்தால் கூறப்பட்டது. இவ்வாறான முறைகேடுகள் தொடர்பாக பழைய கோட்டக்கல்வி பணிமனை மற்றும் வலிய மாகாண கல்வி திணைக்களங்கள் போன்றவற்றிற்கு முறைப்பாட்டு கடிதங்களை அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் பச்சிலப்பள்ளி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இது சம்பந்தமாக எந்தவிதமான தீர்வும் கிடைக்கவில்லை எனவும் பாடசாலை சமூகம் தமது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளனர். இந்த முறைகேடு செயல்பாடுகளில் தற்போது ஆளும் கட்சியின் பச்சிலப்பள்ளி பிரமுகர்களுக்கும் தொடர்பு உள்ளது எனவும் அதை உடனடியாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனத்தில் கொண்டு அதற்கான உடனடி தீர்வு எடுக்க வேண்டும் என பாடசாலை சமூகத்தால் கூறப்பட்டது. அத்துடன் இவ்கவனஈர்ப்பு போராட்டத்தில் பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பாடசாலை நலம் விரும்பிகள் என இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தங்களை வெளிப்படுத்துமாறு நாம் பல சந்தர்ப்பங்களில் பாராளுமன்றத்தில் கோரியிருக்கின்றோம். ஆனால் அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. அதன் பிரதிபலனாக இன்று பலவந்தமாக தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து அதனால் நோயாளிகள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதியின் கெடுபிடிகளால் கனேடிய மக்கள் அமெரிக்கா சுற்றுலாவை புறக்கணித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் அமெரிக்காவுக்கு பதிலாக வேறொரு நாட்டுக்கு சுற்றுலா செல்ல தெரிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து கனடாவையும் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைப்பதாக ட்ரம்ப் தெரிவித்தமை மற்றும் கூடுதல் வரி விதித்தமை ஆகிய விடயங்கள் தொடர்பில் கனேடிய மக்கள் கடுமையான கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வதை கனேடியர்கள் பலர் தவிர்த்து வருவதாகவும் அவர்களது கவனம் மெக்சிகோ பக்கம் திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அவர்கள் அமெரிக்காவை முழுமையாக கைவிடவில்லை எனவும் ட்ரம்பின் பதவிக்காலம் முடிந்தவுடன் மீண்டும் அமெரிக்காவை சுற்றுலா தலமாக தேர்ந்தெடுப்பதாகவும் மக்கள் தெரிவித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலா எண்ணெய் கப்பல்கள் தொடர்பில் வெளியிட்ட உத்தரவை அடுத்து சர்வதேசத்தில் எரிபொருள் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி எரிபொருள் விலை ஒரு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. பிரெண்ட் மசகு எண்ணெய் விலை ஒன்று தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்து ஒரு பீப்பாய் ஐம்பத்தி ஒன்பது தசம் எழுபத்தி ஒன்பது டாலராகவும், அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் இடைநிலை மசகு எண்ணெய் ஒன்று தசம் ஐந்து சதவீதத்தால் உயர்ந்து ஒரு பீப்பாய் ஐம்பத்தி ஆறு தசம் பன்னிரண்டு டாலராகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையால் ஒரு நாளைக்கு பூஜ்ஜியம் தசம் நாலு முதல் பூஜ்ஜியம் தசம் ஐந்து மில்லியன் பீப்பாய் எண்ணெய் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம் என்பதால் ஒரு பீப்பாய்க்கான விலை ஒன்று அல்லது இரண்டு டாலர்களால் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கப்பல்களுக்கு எதிரான தடையை அமெரிக்கா எவ்வாறு நடைமுறைப்படுத்தும் என்பது தெளிவாக தெரியவில்லை என்பதால் வெனிசுவேலாவின் மசகு எண்ணெய் ஏற்றுமதி கடுமையாக குறைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மெக்சிகோ நாடாளுமன்றத்தில் சட்டமூலம் ஒன்றின் மீதான விவாதத்தின் போது ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் ஒருவரையொருவர் தாக்கும் வன்முறையாக மாறியுள்ளது. மெக்சிகோ அரசாங்கம் அந்த நாட்டின் வெளிப்படை தன்மைக்கான அமைப்பை கலைப்பதற்கான புதிய சட்டமூலம் ஒன்றை கொண்டு வந்தது. இந்த அமைப்பை கலைப்பதன் மூலம் அரசாங்கத்தின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை குறையும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின.
சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தின் நடுப்பகுதிக்கு வந்து கோஷங்களை எழுப்பின. இதன்போது ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தள்ளுமுள்ளாக மாறியது. உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு கொண்டதுடனும் ஆவேசமடைந்த சில உறுப்பினர்கள் மற்றவர்களின் முடியை பிடித்து இழுத்து தாக்கியதால் அவையில் பெரும் பதற்றம் நிலவியது. நாடாளுமன்றத்திற்குள் நிலவிய கட்டுப்பாடற்ற சூழலை தொடர்ந்து கூட்டத்தொடரை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அவைத்தலைவர் அறிவித்தார். மக்களாட்சியின் உயரிய சபையான நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு நடந்து கொண்டது அரசியல் நாகரிகமற்ற செயலென சர்வதேச ஊடகங்கள் விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.